Climate and natural vegetation of இந்தியாவில் இந்தியாவை north east monsoon, north east மான்சூன்னா என்னது? வடகிழக்கு பருவமழை. வடக்கிலும் கிழக்கிலும் இருந்து தோன்றக்கூடியனால இது வடகிழக்கு பருவமழை. It is originated from the north, in between north and north and east. So it is a north east monsoon. அப்படின்னா இங்கே வந்து என்ன இருக்கும்? லோ ப்ரெஷர் இருக்கும். இது ஹை ப்ரெஷர் எங்கே இருக்கும்? பே ஆஃப் பெங்காலில் இருக்கும். அப்போது லோ ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷர்லேருந்து இந்த இடத்துல என்ன செய்யும்? ஹை ப்ரெஷருக்கு இந்த பக்கம் வரும். அப்படி வரும்போது it blows through that எந்த இடத்துல விண்டு அப்படியே சிராபுஞ்சி வழியாக வந்து பே ஆஃப் பெங்காலில் இருக்கிற வாட்டர்லாம் பே பண்ணிவிட்டு தமிழ்நாடு சைடில் ஃபுல்லாகவே நம்மளுக்கு எப்போ வரும்? கரெக்டாக நவம்பர், டிசம்பர், ஜான்வரி அந்த தீபாவளி டைம் வரும் பார்த்தீங்களா? அந்த டைமில் அழகாக நம்ம அந்த இடத்துல ரெயின் வரும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது அகஸ்தியர் மலை பயோஸ்பியர் ரிசர்வர். இது எங்கே இருக்குன்னா கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் பார்டரில் வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்கிறது தான் என்னது? அகஸ்தியர் மலை. அங்கே இருக்கிறதுனால அகஸ்தியர் மலை பயோஸ்பியர் ரிசர்வர்னு பேர். இது நீலகிரி. நீலகிரி எங்கே இருக்குது? வெஸ்டர்ன் காட்ஸும் ஈஸ்டர்ன் காட்ஸும் ரெண்டு ஜாயின் ஆகிற இடம் தான் என்னது? நீலகிரி. அந்த இடத்துல இருக்கிறது தான் நீலகிரி. புரியுதுங்களா? ஸோ அடுத்தது இங்கே என்ன பார்க்க முடியும்? பன்னா பயோஸ்பியர் ரிசர்வர். அது பன்னா பயோஸ்பியர் வந்து என்ன இருக்குது? மத்திய பிரதேஷில் இருக்குது இல்லைங்களா? அந்த பன்னா பயோஸ்பியர் ரிசர்வர் அடிக்கடி கேட்கக்கூடியது, அதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது ரான் ஆஃப் கட்ச் ரிசர்வர். இது எங்கே இருக்கக்கூடியது? நம்ம குஜராத்தில் இருக்குது. கட்ச் ஆஃப், புரியுதுங்களா? கட்ச் அந்த இடத்துல இருக்கிறதுனால ரான் ஆஃப் கட்ச் ரிசர்வ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து சிராபுஞ்சி, அதிக மழை பெறும் இடம் எது? சிராபுஞ்சி. ஹெவி ரெயின்ஃபால் இருக்கிறது என்னது? நம்மளுக்கு three hundred sixty five days rain இருக்கிறது சிராபுஞ்சி அப்படின்ற மாஸ்வரம் பார்த்தோம். அடுத்தது மவுண்டன் ஃபாரஸ்ட், மலைக்காடுகள். இது எந்த இடம்? காரகோரம். அடுத்தது என்ன இருக்கும்? சிவாலிக்கு மேலே காரகோரத்துக்கும் நடுவில் லடாக்குக்கும் காரகோரம் ரெண்டுமே இங்கே மவுண்டன் ஃபாரஸ்ட்டில் வரும். புரியுதுங்களா? அடுத்து லோ ரெயின்ஃபால் ரீஜன், குறைந்த மழை பெறும் பகுதி. அது எது? இந்த இடம். இந்த இடத்துல தான் என்ன இருக்குது? தார் டெசர்ட் இருக்குது. புரியுதுங்களா? அப்போது இந்த இடத்துல மழை அவ்வளோவா வராது. இந்த இடத்துல ஹில் என்ன இருக்குது? ஆரவல்லி ரேஞ்சுக்கு அந்த பக்கம் சைடில் இருக்கிறதா என்னது? லோ ரெயின்ஃபால் ரீஜன். புரியுதுங்களா? அந்த தார் டெசர்ட் அங்கே இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். அப்புறம் this is a direction of என்ன அப்படின்னா இப்படி காமிக்கணும். இங்கே ஹை ப்ரெஷர் லோ ப்ரெஷர் இருக்கும். இந்த இடத்துல high pressure Bay of Bengal இருக்கிறதுனால இந்த பக்கம் இப்படி வருது அப்படின்றது ஏரோ மார்க் போட்டு காமிச்சிட்டிங்கன்னா அதுதான் நார்த் ஈஸ்ட் மான்சூன். நல்லா அழகாக போட்டு புரிஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.